மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். நமக்கெல்லாம் தெரியுங்க, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சிகள் நம்மை விட்டு கடந்து போய்விட்டாலும் கூட முழுமையான நற்பலனை நோக்கி நம்மால் நகர முடியல. கடுமையான போராட்டங்களை சந்திக்கின்றோம். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று போராடுகின்ற ஒரு சூழ்நிலை ஒரு அற்புதமான பயிற்சி. நான் மாயன் மயல்ல தொடர்ந்து சூரியனுடைய பயிற்சியும் அந்த தமிழ் மாத பலனையும் சொல்லி வருகின்றேன். இந்த மாதம் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தினுடைய சிறப்பு என்ன? இந்த மாதத்தை சிம்ம மாதம் என்று சொல்வார்கள். ஏன் சிம்ம மாதம் என்று சொல்வார்னா, சூரியன் தன்னுடைய சொந்த இடத்தை நோக்கி நகர்ந்து வருகின்ற ஒரு காலகட்டம். ஒரு வருடம், கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த இடமாகிய சிம்மராசிக்கு வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். இது எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும் கன்னிராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதுக்கிடையில மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்றேன். சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. ஏதோ எல்லோரும் சோழி பிரசனம் பார்த்து விட முடியாது. இதை பார்ப்பதற்கு குருவருளும் இறையருளும் முழுமையாக பெற வேண்டும். அத்தகைய முழுமையான அருளை தந்த என்னுடைய குருவுக்கும் இறைவனுக்கும் நன்றி செலுத்தி உங்க வாழ்க்கையில குறிப்பா பார்த்தீங்கன்னா கன்னி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு நாலு, கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம், கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை ஒன்று ரெண்டு. கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள், துன்பங்கள், அவமானங்கள், துரோகங்கள் அத்தனையும் தொடர்ந்து சந்தித்து வருகிற ஒரு காலகட்டம். அட, இந்த குரு பயிற்சி நமக்கு நல்லா இருந்த மாட்டோமா? இந்த ராகு கேது பயிற்சி நம்ம இடத்தை திரும்ப பெற்று விட மாட்டோமா? இந்த சனி பயிற்சி நம் வாழ்வுக்கு ஒரு மாற்றத்தை தராதா என்று கலங்கி நின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சூரியனுடைய பயிற்சி, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய இந்த சூரியனுடைய பயிற்சி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால், கன்னிராசிக்கு பன்னெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்துக்கு போவதனால கொஞ்சம் கல்வி சம்பந்தமான கற்று எதெல்லாம் கற்றுக்கொள்ள நினைக்கிறீர்களோ அது சம்பந்தமான செலவு செலவுகள் வந்து சென்றாலும் கூட கொடுத்த பணம் திரும்பி வராது என்ற ஒரு நிலையில் இருந்தவர்களுக்கு கூட கொடுத்த பணம் திரும்பி வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்கள் சந்திக்க போகின்றீர்கள். அதுவும் நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் சிக்கனமா இருக்கணும். அதைத்தான் இந்த மாதம் சொல்கிற இந்த சூரிய பயிற்சி சொல்கின்றது. அது மட்டும் கிடையாது, வெறும் சூரிய பயிற்சியுடைய மட்டுமே இது சொல்ல முடியாது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்துல களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பயிற்சி ஆகின்றார். இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் கடகத்துக்கு வராருங்க. அவர் கடகத்துக்கு வருகின்ற இந்த சுக்கிரனுடைய பயிற்சி சூரியன் பயிற்சியினால் வரக்கூடிய தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் ஈடு செய்துவிடும். ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்துவிடும். அந்த வகையில பார்க்கும்பொழுது அருமையான தருணங்க. காலில் அடிபட்டுடுச்சு நம்ம கலங்கி நிட வேண்டாம். அந்த காயத்தை ஆற்றுவதற்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற, இழந்ததை திரும்ப பெறுகின்ற, வாங்கிய கடனை அடைக்கின்ற, நல்ல தொழில முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஒருத்தர் கொடுக்க போறார். அவர் தான் களத்திரக்காரன் சுக்கிரன். சுக்கிரன் முழுமையாக துணை இருப்பதால் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரனை பொறுத்தவரை இந்த சிம்ம மாதத்துல அதிக நற்பலனை தரக்கூடிய ஒரு அற்புதம். நிறைய விரைய செலவுகள் வந்து கொண்டே இருந்தாலும் கூட அதை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் ஒருவனுக்கு உண்டு. அவர்தான் செவ்வாய். செவ்வாயும் துணை இருப்பதனால முதலோடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் அற்புதமான பலனை தரப்போகின்றது. அந்த செவ்வாயை பார்த்தீங்க, செவ்வாய், களத்திரக்காரர்கள் சுக்கிரன், புதன், இப்படிப்பட்ட கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு துணை இருப்பதனால இந்த மாதம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. தடுமாற்றமாக இருந்த தொழில் நல்ல முறையில் நடப்பதற்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யம் ஏற்படுவதற்கும், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் ஒரு அற்புதமான தருணம். ஒரு ரகசியத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சூரியனை பொறுத்தவரை இதுவரை உங்களை கைவிட்டதில்லை. விரைய செலவு தருவார், அதை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். மிக்க கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு மறைவதை களத்திரக்காரன் சுக்கிரன் பார்த்துக் கொள்வான். என்னுடைய அனுபவத்துல இந்த சூரிய பயிற்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல தடுமாற்றையும் பிரச்சனைகளையும் நீங்க சந்தித்தாலும் கூட அந்த பிரச்சனையும் தடுமாற்றத்திலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு அருமையான தருணம். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்கால பயம் இல்லாத நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான பயிற்சியாகத்தான் இந்த சூரிய பயிற்சி கன்னிராசிக்கு அமைய போகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துல அளந்து போடுவார்கள். அரிசியோ நெல்லோ எல்லோ பருப்போ போடும்போது ரெண்டு எடுத்து மாகாணியில போட்டுக்குவாங்க. அதுதான் நீங்க நினைச்சுக்கணும். இந்த காலகட்டத்துல அவசரப்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதோ, கூட்டு தொழில் செய்வதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்யோன்யம் பாராட்டுவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட நீண்ட தூர பயணங்கள் செல்வதோ குறைத்துக் கொள்வது நல்லது. தடைபட்டு போன திருமணத்தை நல்ல முறையில் நடத்தி தருவதற்கும், அது பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, இல்லை காதல் திருமணமா இருந்தாலும் சரி, நல்ல முறையில் நடத்தி தருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் நிதானமாக இரவு நேர பயணங்கள்ல கவனமா இருங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க. அதே நேரத்தில் தலைவலி போன்ற உடல் சம்பந்தமான சில சின்ன சின்ன நோய்கள் தாக்குகினாலும் கூட அதிலிருந்து மீண்டு வருகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம். விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அந்த விரைய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற தன்மையை செவ்வாய் தருவார். அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரியனுடைய பயிற்சி தான். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நிகழ்வு தாங்க. இந்த சூரியன் பயிற்சி ஆகிறாருல்ல, அந்த பயிற்சி ஆகின்ற தன்னுடைய இடத்துக்கு வர்றாரு பாருங்களேன். வருகின்ற இடத்துல யார் இருக்கான்னா சூரியனுடைய பகை கிரகமான கேது இருக்கார். கேது அதான் கிரகணம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சூரியனை கேது பற்றினாலும் கூட இமை பொழுதில் அதிலிருந்து தப்பித்து வந்து விடும். அந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட அத்தனையும் தள்ளிவிடுகின்ற ஒரு அருமையான மனோதிடத்தை களத்திரகாரர்கள் சுக்கிரன் தரப்போகின்றார். சூரியன் துணை இருப்பதனால் ஒன்னே ஒன்று செய்யுங்களேன். தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம், மூன்று பலமும் கொஞ்சம் ஆட்டம் காணுதுங்க. மூன்று பலமும் குறைகின்ற ஒரு சூழ்நிலையில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அங்கு பார்த்தீங்கன்னா மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மனுடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்கு சென்று உங்க கையினாலேயே பாலோ தேனோ பன்னீரோ, ஏன் அங்கு இருக்கின்ற நீரை கொண்டு கூட அபிஷேகம் செய்வீர்களானால் சூரியனுடைய முழு பலனை பெறலாம். அருமையான மாதங்க இந்த ஆவணி மாதம். அதனால தான் இதுக்கு சிம்ம மாதம்னு பேரு, பித்ருக்கள் மாதம்னு கூட சொல்லுவாங்க. முன்னோர்களை நினைத்து ரெண்டு பரிகாரங்க, ரெண்டு கத்து கைப்பிடி அளவு, ரெண்டு பிடி அளவு அகத்திக்கீரைய பசுக்கு கொடுங்க. உங்க பசு கொடுக்கணும்னு இல்லை, அங்கு அலைகின்ற பசுக்களுக்கு உங்க கையாலே ரெண்டு கைப்பிடி அகத்திக்கீரையை கொடுங்க. வெள்ளம் கலந்த நீரை அந்த பசுவுக்கு வழங்குங்க. இது ரெண்டு மட்டும் போதுங்க. பதினைந்து நாட்கள் இந்த குறுகிய கால பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி. உங்க வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். வாங்கிய வீட்டை கட்டி முடிப்பதற்கும் ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக அமைப்பதற்கும் மூன்று கிரகங்கள் துணை இருப்பதனால பயமே வேண்டாம். நான் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, சூரியன் வருகின்றார், வருகின்ற இடத்துல கேது இருக்கு, கேது சூரியனுக்கு பகை இருந்தாலும் வருகின்றார். வாழ்ந்துதானே ஆக வேண்டும், சந்தித்து தானே தீர வேண்டும். பகைவனை பார்த்து பதறாத ஒரு நிலை, எது எடுத்தோம் தெளிச்சோம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வை தருகின்ற அருமையான ஒரு காலகட்டம். உங்க வாழ்க்கையில நீங்க கற்றதும் கேட்டதும் பலிதமாகக்கூடிய ஒரு அருமையான தருணம் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு.